ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA family.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க DHAKSHA Family.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆடி கடைசி வெள்ளி, ஆமாம் அஞ்சாவது வெள்ளி.
ஆமா, ம்
இன்னைக்கு வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து மாரியம்மன் கோயில், நாகாத்தம்மன் கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தோம். இந்த வாரம் வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து முனியப்பன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் பாப்பா தம்பிக்கெலாம் பேர் வச்ச கோயில். உங்களுக்கு நிறைய வீடியோவில் காமிச்சிருப்போம். அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகலான்ட்டு. நீங்கள்லாம் எந்தெந்த கோயில் போகிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதான் இந்த வீடியோ. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இப்போ அவங்க தக்ஷாவும் உங்க அப்பாயும் கிளம்பி ரெடியாக இருக்காங்க. தக்ஷா வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிட்டா.
ரெடி ஆயிட்டான் பாத்தீங்களா? இப்போ எங்க தக்கு குட்டி எப்போ பார்த்தாலும் பாய் ஹாய் வீடியோக்குள்ள வர்றதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். முதல்ல வீடியோ அப்படின்னு சொன்னாலே அழுவா, எங்களை வீடியோவே எடுக்க விட மாட்டா.
தக்ஷா
இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரமாதமாக அப்படி இது கொடுக்குறா, இன்ட்ரோ கொடுக்குறா, டான்ஸு பாட்டு அது இதுன்னு சும்மா சொல்லவே வேணாம், வேற லெவலில்.
டான்ஸ் என்ன, பாட்டு என்ன,
டெய்லி ஒரு ட்ரெஸ் போடுங்க, டெய்லி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லுது பாப்பா. இனிமேல் எல்லாரும் எப்படி இருக்கே கேளுங்க.
தக்ஷா எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளுப்பா. நல்லா இருக்காங்களா? அவங்க அவங்கள கேட்டாங்க நல்லா இருக்கு.
நல்லா இருக்காங்களா? அவங்களே நல்லா இருக்கீங்களா? ஓகேவா, அவளே சொல்லிட்டா. ஆ சரி, கோயிலுக்கு போகலாமா?
ஓகே,
சரி வாங்க கோயிலுக்கு போகலாம்.
எங்க போறீங்கன்னு சொல்லிட்டு போங்க.
எங்கே போகிறோம்? ஆ சொல்லு, எங்கே போகிறோம்?
சவுண்டா சொல்லு.
சவுண்டா சொல்லு. ஆ கோயிலுக்கு போகிறோம். ஆ கோயிலுக்கு போகிறோம்.
எப்படி கும்பிடுவ சாமி? எப்படி கும்பிடுவ?
சாமி எப்படி கும்பிடுவ?
ஆ கும்பிடு, சாமி கும்பிடு.
காப்பாத்து. ஓகே வாங்க போகலாம்.
போலாம் போலாம்.
ம்
ம் கிளம்பிட்டீங்களா கோயிலுக்கு?
கிளம்பிட்டோம் கோயிலுக்கு, வாங்க.
இங்க தூக்குறதுக்காக ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
தவிக்கிட்டு இருக்காங்க. அப்பச்சியா காணும், அப்பச்சியா காணும், சொப்புச்சியா காணும்.
மழை வந்து இப்பதான் நின்றுச்சு. அதுக்குள்ள வெயில் அடிக்குது.
மழை வந்தால் வெயில் வரும்.
மழை வந்தா வெயில் வருமா?
ம்
ஆனா உங்களை மாதிரி கருத்து சொல்ல யாரும் இல்லை.
என்ன மாதிரி கருத்து யாரும் சொல்ல முடியாது. மழையும் வரும் வெயில் வரும்.
உங்களுக்கு தான் நேரம், காலம், மாதம் எல்லாமே தெரியும்.
ஆமா,
நமக்கு தமிழ் மாசம்ல தெரியும்.
எனக்கு எல்லா மாசமும் தெரியும். தமிழ் மாசம் தெரியும், இங்கிலீஷ் மாசம் தெரியும்.
சரி, இது என்ன மாசத்தை?
இதா ஆகஸ்ட்டு.
ம் ஆகஸ்ட்னா எத்தனாவது மாசம் அத்தை இங்கிலீஷுக்கு?
ஆகஸ்ட்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது மாசம்.
கண்டுபிடிச்சிட்டாங்க. முன்னாடி இருந்து சொல்லி கொடுக்குறாரு எங்க மாமனார்.
நான் இங்க பின்னாடி இருக்க, அப்புறம் கூட முன்னாடி சொல்லி கொடுப்பாரு.
அவர் முன்னாடி போயிட்டே சொல்லி கொடுக்குறாரு. குளிக்காம இருக்கும். காடு மலை அது மாதிரி போறோம்.
காடு மலை
கோவில்
கோயில்.
நானும் ருத்விகை தூக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்கேன்.
தத்தக்கா புத்தக்கான்னு வராங்க, தத்தக்கா புத்தக்கான்னு வராங்க.
ஓய் ஆமா ஆமா, செருப்பு வேற வெளியில கிடந்துச்சா ஈரமாயிட்டா. அதான் நான் வந்து இந்த கோயிலுக்கு இப்போ வரப்போ புதுசா ஒண்ணு இங்க இருக்கு.
வழுக்குது எங்க அத் ம்
மொத இருந்த இல்ல.
ஓ ஆமா அத்தை, அதுக்கப்புறம் இப்பதானே வர்றோம்.
ஆ அது என்னன்னு சொல்லி நீங்களே வந்து
ஆமா, நீங்க இங்க கோயில்ல வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க வந்து
வீடியோ பார்த்தா தெரியும்ல.
ஆ வீடியோ பார்த்தா என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல.
ம் இருக்கும் தெரியும். ஃபுல் வீடியோ பார்த்தா தெரியல.
ஆமா, எல்லாரும் ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் பாக்குறீங்க, நாங்க பத்து நிமிஷம் வீடியோ போடுறோம்ல, பத்து நிமிஷம் நீங்க பார்க்கணும்ல, ஏன் பார்க்க மாட்டீங்க?
ம் எப்பயும் போலதான் போடு.
நல்லா புதுசா வந்து இது கட் எங்க மாமா சொல்றாரு, மாமா சொல்லாதீங்க மாமா, சர்ப்ரைஸா காட்டுங்க. எங்க மாமா வந்து பிள்ளையார் அப்படின்ட்டு எங்க அத்தை சொல்ல அவ்வளோ பெரிய விஷயம் அதான் பிள்ளையார் வச்சிருக்காங்க. எங்க
<laughs>
செப்பலை கழட்டி விட்டு கோயிலுக்குள்ள ஃபுல்லாவே இது பண்ணிட்டாங்க. கீழே இருந்த செடி கொடி வேப்பம்பழம் எவ்வளோ கிடக்கு பாருங்க அத்தை. இது வேப்ப முத்து பறக்கு இது பண்றாங்க அத்தை, எடைக்கு போறோம்.
ம் கடைக்கு போடு.
ம் புதுசா வச்சிருக்காங்க அத்தை இதெல்லாம்.
ம்
மணி வைக்கிற கூண்டே புதுசா வச்சிருக்காங்க மாமா. அங்க தக்ஷா சிரிக்கிறாங்க.
இந்தாண்டா நம்ம மணி பாக்குறேன்.
இது வந்து நாங்க வாங்கி வச்ச மணினால ருத்வி கிட்ட சொல்லி காமிக்கிறாங்க, ஏய் இது நம்ம வாங்கி வச்ச மணிட்டோம் அப்படின்னு. எங்க மாமனார் முழிச்சு முழிச்சு பாக்குறாரு. எங்க அத்தை வெட்டி வெட்டி பூ கொடுக்க எங்க மாமா போட்டு போட்டு வைக்கிறான். என்ன மாமா நீங்க கிளியரா தெரியும்? ஆ கிளியரா தெரியும். தக்ஷா என்னப்பா பண்ற?
ம்
என்னப்பா
அங்க போடு வாரு.
இப்ப புதுசா விநாயகர் இவர் தான். இவர் வந்து செல்வ விநாயகர், குட்டியா இருக்காரு. இது வந்து புதுசா வச்சிருக்காங்க.
என்னப்பா இது உருகிடுச்சு.
உருவிடுச்சு, ஓடு உருவிடுச்சு.
ஆஹ் அதை தான் நானும் சொன்னேன்.
இந்த
நானும் எப்படி அப்படி வைப்பாங்க அப்படி.
வச்சிருக்கிறது
ஆஹ் மாமா உங்க மருமகளுக்கும் மைண்ட் வேலை செய்யும். ஆ இப்போ ருத்விக் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஏப்ப அப்படின்னு சொல்லு.
ஊறி போய் கிடக்கு.
இந்த இப்போ மழை பெஞ்சில அத்தையா? ஏமா அத்தை அப்படி இல்லையா? அத்தை.
எடுத்து வச்சா நான் தீ இது ஒண்ணு
அப்புறம் சொல்லு அத்தை. அத்தை சொல்லு. சொன்னில்ல.
உள்ள
தக்ஷா என்ன பண்ற? வச்சிரு வச்சிரு.
வை சாமி வை வச்சிருவோம்.
அங்க சொருக, அங்க சொருக பை.
வை வச்சுட்டு ஏ அதில் சூடத்தை பிரிச்சு வச்சு வச்சு பொறுத்த வேண்டியதானே?
சாமி கும்பிடுவா.
எடு.
அதில் இருக்கா? இது நீ கொட்டினதுக்கு.
அது கூட இதாயிடுச்சு. அந்த அந்த கொட்டு ஓரமாக கொட்டு. ம் கொட்டுறா. ம்
சாமி கும்பிட்டீங்களா?
சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
எங்க அத்தை சாமி கும்பிட்ற வரைக்கும் வாயவே திறக்க மாட்டாங்க.
ஆமாம், நான் வந்து சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு வந்து மழை பெஞ்சதான் ஃபுல்லாக ஏறோம். நம்ம வந்து உட்கார கூட எப்படி சொல்கிறதுனா இங்கே இது இல்லை, இடம் இல்லை.
இடம் இல்லை.
அதுவாசி இங்கே இங்கே தண்ணி இது மாதிரி இருந்துச்சா, அதான் நாங்கள் வந்து நின்ன மணிக்கே பூ சாமிக்கெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா விளக்கு போட்டு பத்தி சூடம் எல்லாமே காட்டிட்டு சாம்பிராணி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டு இப்போ வந்து அந்த கோயில் அதான் அந்த மணி அடிக்கிறார் பாருங்க, அதுதான் இப்போ புதுசாக வச்சது. இங்கே வந்து செல்வ விநாயகர்.
விநாயகர் அத்தை
ஆமா, செல்வ விநாயகர் வச்சிருக்காங்க. இது வச்சதுக்கு அப்புறமா நாங்க இன்னைக்குதான் இந்த கோயிலுக்கே நாங்க வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு. மொதல் வார வாரம் வருவோம், இப்போ வந்து வார வாரம் வர முடியல. அதுவாசி இப்பதான் இன்னைக்குதான் வந்திருக்கோம். உம் ரொம்ப நாளா போகணும் போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தோமா, வரவும் முடியல. ஏன்னா பக்கத்துல தான் இருக்கு. சொல்லுவாங்கல்ல, எது எதுக்குனாலும் ஒரு நேர காலம் வேணும், ஒரு டைமிங் வேணும் அப்படின்னு சொல்லி, அது மாதிரிதே நம்ம வந்து சொல்லிக்கிறோன்னு. நம்ம இங்க பக்கமா இருந்தாலுமே நம்ம போகணும்னு நினைப்போம், ஆனா போக முடியாது.
நாலு எட்டு தான், இன்னுக்குள்ளதான் வீடு.
அங்கதான் வீடு இருக்கு, இங்கதான் கோயில் இருக்கு, ஆனா அந்த மாதிரி வர முடியல. அதுவாசி சரி இன்னைக்கு எப்படியாவது, போன வாரம் நாகத்தம்மா கோயிலுக்கும் மாரியம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இந்த தடவை எப்படியாவது நம்ம இந்த கோயிலுக்கு வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல வந்து மணி அடிக்க ஆரம்பிச்சார். பக்தி ஏய் தக்ஷாவை கூப்பிடுப்பா.
பக்திமா.
ம் அது வாசி இங்கே வந்து ஆடி பதினெட்டுக்கும் நல்லா வந்து சாமி கும்பிட்டாங்க. ஏய் மெதுவாடி, ஆடி பதினெட்டுக்கும் நல்லா வந்து சாமி கும்பிட்டாங்க. அன்னைக்கு வரலாம்னு நினச்சிருந்தா அதுங்களையும் என் மக அங்கே வெங்கடாஸ் ரோட்டில் சாமி கும்பிட்றாங்க, நான் அங்கே போகணுன்ட்டு அங்கே போயிட்டோமா. கொண்ட தக தம்பியை கூட நான் வச்சிருக்கேன். அன்னைக்கு வரலாம்னு நினச்சோமா, அப்புறம் அதுங்களையும் அங்கே வெங்கடாஸ் ரோட்டுக்கு போயிட்டா. அது வாசி வர முடியல. இங்கே வந்தவங்களும் சொன்னாங்க நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம் சாப்பிட்டு போனாங்க.
ம்
அன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போயிட்டே வர லேட் ஆயிடுச்சு, அது வாசி வர முடியல. அப்படியே அங்கே வந்து அங்கே ஓடி போயிட்டா.
ருத்விக் பாக்குறாரு.
ஆமா ருத்விக் பாக்குறாரு. ருத்விக் கோயிலுக்கு வந்தோடனே அத்தை அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு, பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ அத்தை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ அத்தை அந்த வார்த்தை தான் ஃபர்ஸ்டா சொல்லியிருக்காரு.
அது வாசி ம் அப்படின்னு இருக்காரு. ஆமா கேட்டிருக்கு
உங்களுக்கு வீடியோலயும் கேட்டிருக்கும். யதார்த்தமா எடுத்த வீடியோல அத்தை அப்படின்னு சொல்றாரு.
அத்தை அப்படின்னு இருக்காரு.
பாப்பா வந்து அப்பா அப்படின்னு சொன்னா தம்பி வந்து அத்தை அப்படின்னு.
ஆமா இவர் வந்து அத்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாங்க சொல்லி கொடுக்கல அத்தைன்றதெல்லாம். தினமும் அப்பா அம்மா அக்கா இதுக்கு தான் ட்ரைனிங்.
அப்படிதான் சொல்லுவா. ஆனா வந்து அத்தை அப்படின்னு வந்து கூப்பிட்டாரு. என்னப்பா என்ன கூப்பிட்டீங்க? அத்தை கூப்பிட்டீங்களாடி. அவருக்கு மணி அடிச்சோன்னே ஒரு மாதிரி சேட் ஆகுது போல, அப்படி இப்படி இங்கேயும் இங்கேயும் பாக்குறாரு, சுத்தி முத்தி பாக்குறாரு.
சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்காரு.
என்னப்பா ருத்விக்கு சாமி கும்பிட்டீங்களா செல்லக்குட்டி? தக்ஷானா சொல்லிடு, ஆ சாமி கும்பிட்டேன் அப்படின்னு. நம்ம ருத்விக்கு வந்து இன்னும் அடுத்த வருஷம் தான் சொல்லுவாரு, இப்போ வந்து சொல்ல மாட்டாரு. ஆஹ் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா கொசு கடிக்க ஆரம்பிச்சோன்னு. ஏன்னா இங்க பக்கத்துல வீடு இல்லை, வெறும் தோட்டங்கள் தானே.
அதனால வீட்டுக்கோ வீட்டுக்கு போய் வீட்லயும் சாமி கும்பிடணும், சாம்பிராணி போட்டு இங்க கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு.
ஆமா ஆமா அப்புறம் போயிட்டா வீட்டுல கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மழை வந்துரும்ல, அதுவாசி சீக்கிரமா நாங்க.
ஏற்கனவே மழை.
தக்ஷா இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஆ பாத்தீங்களா, ஹாய் பாய் அப்படின்னு தான் சொல்லு.
ஒரே பாய். நம்ம ஹாய் சொல்லி கொடுத்தா பாய், பாய் சொன்னா ஹாய்.
எடுத்த நிமிஷத்துல தக்ஷா பாய் ஹாய் அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுவாங்க.
ஓகே, வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கு போலாம் வாங்க, வீட்டுக்கு போலாம்.
ம்
ஓகே
உட்காந்துட்டிங்களா? இடம் கண்டுபிடிச்சி உட்காந்துட்டோம்.
உட்காந்துட்டோம். ஆமா
ஈரமா இருந்துச்சு எல்லா பக்கட்டும். இவங்க மேடம் வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா
உட்கார மாட்டாங்க.
என் மேடம் மேடம்
உட்காரு உட்காரு.
மேடம் வந்து எங்கேயும் உட்கார மாட்டாங்க, நின்றுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஏ
கோயிலுக்கு போ,
மேம் வந்து எப்படி நிப்ப, அவங்களுக்கு வந்து கோயிலுக்கு போகணும், ஆட்டோவுக்கு போகணும், பஸ்ஸுக்கு போகணும், அதுக்குமே.
கோயிலுக்கு போவா. இவ்வளோ நேரமா அவ வந்து ஆட்டோவில் போவோம் பஸ்ஸில் போவோம்னு கனவு கண்டிருப்பா போல.
ஆமா ஆ
வீட்டை சாத்திட்டு இங்கிட்டு வரவும் ஒரே அழுகு. இங்கிட்டு தானே கோயில் இருக்கு.
அப்படியே அங்கிட்டு போலாம், அந்த பக்கம் போலாம், அந்த பக்கம் போலாம். நான் அங்கிட்டுலாம் போக முடியாது, இங்கேதான் போகணும், இந்த கோயிலுக்கு தான் வா அப்படின்னு. ஆ அம்மா அப்படின்னுச்சு.
ம்
எல்லா பேரும் தான் இங்கேதான் அப்படின்னுவா. இங்க ஒருத்தர் கார் ஓட்டிட்டே இருக்காரு. அப்புறம் இந்த கோயிலுக்கு வந்தோடனே பேசாம இப்ப கம்முன்னு இருக்குது, சாமியை கும்பிட்டு என்னன்னு தெரியல.
கார் ஓட்டி.
ஏமா நீங்க என்ன செய்றீங்க? கார் ஓட்டுறீங்களா தங்கப்பிள்ளை? ம் ருத்விகே அங்க பாரு.
ருத்துவே என்ன பண்ற? இங்க பாரு, வாயெல்லாம் எச்சி.
ம் எச்சி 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 ஓர் எச்சி.
இப்ப பேச ஆரம்பிச்சா.
ம் ஆமா.
முதல்ல எச்சி அழிஞ்சிட்டு இருந்துச்சு, அது நின்றுச்சு.
ம் இப்ப மறுபடியும் சரி வாங்க கிளம்புவோமா?
இப்ப திருப்பி பேசுறதுக்காக வந்து சாமி வந்துச்சுப்பா பிள்ளைக்கு.
சாமி வந்துச்சு அப்படின்ட்டு தம்பிக்கு. ஏப்பா ஆ போலாம் போலாம் போலாம். ரைட்
ஓகே, வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
ஓகே.
வீட்டுக்கு போறீங்களா? இங்கே வீடியோ முடிக்கிறீங்களா?
ஆ ஆ, இங்கே முடிக்கலாம் முடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடி வெள்ளி லாஸ்ட் வெள்ளி எங்களுக்கு இப்படி தான் போச்சு.
ஆமா,
உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
பாய்.